வைகுண்ட ஏகாதசி, அதாவது இறையோடைய பொருள் வந்து அருளாக கிடைக்கும் பொழுது இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் வரம். ஆசீர்வாதமாய் வந்து அமைஞ்சிச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதான் இந்த வைகுண்ட ஏகாதசி. பிறப்பும் இறப்பும் நிர்ணயிக்கக்கூடிய அந்த வைகுண்டத்தில் நாம் என்ன போய் நம்ம எனர்ஜியை கொடுக்குறோம், சரணாகதியை கொடுக்குறோம், என்ன அன்பு கொடுக்குறோம், இறைவன்கிட்ட என்ன கேட்குறோம், என்ன வருது, ஒரு முக்கிய ஸ்பெஷல், அவ்வளோதான். ஸோ சீனிவாச பெருமாளுக்கு பிடித்த ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா துளசி. இதை கொடுத்தாதான் நான் செய்வேன்று இறைவனோட கணக்கு எதுவுமே கிடையாது. அன்பை மட்டும்தான் எல்லா கடவுளுமே எதிர்பார்க்குற விஷயம். கண்டிப்பாக மனமாற்றம் இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும், உயிர் மாற்றம் இருக்கும். இல்லைன்னா பெருமாளை மனசார வேண்டிக்கோங்க, சரணாகதி வேண்டிக்கோங்க. வீட்டில் அந்த தீர்த்தம் தான் அன்றைக்கு பிரம்மத்திலிருந்து வரக்கூடிய, அதாவது அண்டத்திலிருந்து வரக்கூடிய, அதான் பிரம்ம மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தீர்த்தத்தில் நம்ம சீனிவாச பெருமாள் அவர்களின் பரிபூரணமான ஆசீர்வாதம் வந்தடையும். வைகுண்ட ஏகாதசியில் பிறப்பும் இறப்பும் மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தில் வரக்கூடிய எல்லா நலன்களையும் அன்று நாம் பெறலாம், மோட்சத்தையும் நாம் பெறலாம். நம் முன்னோர்கள் இருக்காங்க, நம்மளுடைய குலதெய்வம் இருக்கும், உபதெய்வங்கள் இருக்குது. சத்தியமாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா சக்தி ரூபமாக. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு வைகுண்ட ஏகாதசி, அதாவது இறையோடைய பொருள் வந்து அருளாக கிடைக்கும் பொழுது இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் வரம். இந்த வரம் வந்து சுரம் மாதிரி நம்மளோட வீட்லேயும் நம்மளுடைய இல்லத்தில், அதாவது நம்ம கூடியிருக்கக்கூடிய உடம்புலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஆசீர்வாதமாய் வந்து அமைஞ்சிச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதான் இந்த வைகுண்ட ஏகாதசி. பிறப்பும் இறப்பும் நிர்ணயிக்கக்கூடிய அந்த வைகுண்டத்தில் நாம் என்ன போய் நம்ம எனர்ஜியை கொடுக்குறோம், சரணாகதியை கொடுக்குறோம், என்ன அன்பு கொடுக்குறோம், இறைவன்கிட்ட என்ன கேட்குறோம், என்ன வருது, என்ன அலைகள் எப்படிலாம் உங்களுக்கு போய் வைகுண்டத்தில் போய் ரீச் ஆகுது அப்படிங்கிறது முக்கியம். ஸோ எப்பொழுதும் போல் நீங்கள் வந்து உங்களுடைய இறையருளை இருளை பொருளை சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஒரு முக்கிய ஸ்பெஷல், அவ்வளோதான். ஸோ சீனிவாச பெருமாளுக்கு பிடித்த ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா துளசி, பச்சை கற்பூரம், இந்த ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா தீர்த்தமாக மாற்ற வேண்டும். நல்ல ஒரு மண் பானை, இல்லாட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்கல பாத்திரம், இல்லைன்னா செம்பு, இரும்பு அல்லாத ஒரு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி வச்சுக்கிட்டு துளசி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி அற்புதமான ஒரு விளக்கேற்றி நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை சரணாகதியோடு நம்ம வந்து சீனிவாச பெருமாளை நம்ம வந்து வேண்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நான் இதை கொடுக்குறேன், இதை நீ எனக்கு செய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அன்பு. இதை கொடுத்தாதான் நான் செய்வேன்று இறைவனோட கணக்கு எதுவுமே கிடையாது. அன்பை மட்டும்தான் எல்லா கடவுளுமே எதிர்பார்க்குற விஷயம். அன்பை வந்து சாதாரணமாக இல்லை, அவங்க சரணாகதியோடு எதிர்பார்ப்பாங்க. அதாவது நல்ல அன்பு எனக்கு மட்டுமே இருக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கம் எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். அதே மாதிரி தான் இறைவனும் நம்மளை வந்து சரணாகதியோடு இருக்காங்களா, பக்தியோடு இருக்காங்களா அப்படின்னு மட்டும்தான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சு நீங்கள் கொடுக்கக்கூடிய காசு பணம் இதெல்லாம் நம்மளோட திருப்திக்காக நம்ம கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள். ஸோ நம்மளோட தீர்த்தம் அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு பார்த்து நம்ம கொடுக்கறது தான் பார்த்தீங்கன்னாக்கா நெய்வேத்தியங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக துளசி துன்பம் போக்கும், அதாவது மோட்சம் அப்படின்னு சொன்னீங்கனாலே துளசி மட்டும்தான். விடிவு மோட்சம் அப்படிங்கிறதும் துளசி மட்டும்தான். ஒருத்தன் வந்து ஒரு நோயிலிருந்து விடிவு மோட்சம் அடைகிறாங்கன்னா துளசியை மட்டும் நம்ம சாப்பிட்டு வந்தாலே போதும், 48 நாள் எந்த ஒரு வியாதியும் தீரும், கர்மா தீரும், கர்மாவில் ஏற்படக்கூடிய நோய் தீரும். அதே மாதிரி மனம் சார்ந்த விஷயங்கள் தீரும். வீட்டில் குழப்பம் இருக்கா, துளசி தண்ணியை மட்டும் தெளிச்சுக்கிட்டே வாங்க, துளசியை சாப்பிட்டுட்டே வாங்க, கண்டிப்பாக மனமாற்றம் இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும், உயிர் மாற்றம் இருக்கும். பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம் துளசி இலையில இருக்கு. பச்சை கற்பூரம் சாதாரண விஷயம் கிடையாது. வீட்டில் காத்தோடு கலந்துருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை உடைக்கும், அதே மாதிரி எண்ணத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை உடைக்கும், அதே மாதிரி பூஜையில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை உடைக்கும். ஸோ பீடை போன்ற வீட்டை கூட பச்சை கற்பூரம் ஏற்றிக்கிட்டே வந்தோம்னாக்கா, தீபம் ஏற்றிட்டு காமிச்சிட்டு வந்தோம்னா எவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும். வீட்டில் பெருமாள் ஃபோட்டோ வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி இந்த தீர்த்தத்தை வச்சுக்கோங்க, இல்லைன்னா பெருமாளை மனசார வேண்டிக்கோங்க, சரணாகதி வேண்டிக்கோங்க. வீட்டில் இந்த தீர்த்தம், துளசி, பச்சை கற்பூரம், அவ்வளோதான். இதை சூப்பராக போட்டுக்கோங்க. இன்னும் தேவையான ஒரு பொருள் கேட்டிங்கன்னா அபிஷேக கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, கலச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலசம் போடக்கூடிய திரவியம், கலச திரவியம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து கூட்டு திரவியம் கேட்டிங்கனாலே தருவாங்க, அபிஷேக கூட்டுனாலும் தருவாங்க. ஸோ நாட்டு மருந்தில் கிடைக்கிது, அதையும் கொஞ்சம் வாங்கி ஒரு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தீர்த்தம் தான் அன்றைக்கு பிரம்மத்திலிருந்து வரக்கூடிய, அதாவது அண்டத்திலிருந்து வரக்கூடிய, அதான் பிரம்ம மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வரக்கூடிய சக்தியானது வீட்டிற்குள்ளே நடக்கும். அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தீர்த்தத்தில் நம்ம சீனிவாச பெருமாள் அவர்களின் பரிபூரணமான ஆசீர்வாதம் வந்தடையும். அதை வீட்டில் உள்ளவங்க எல்லா இடத்துலையும் தெளிக்கலாம். அதேமாரி கார் டேஷ்போர்ட்ஸ், வீட்டில் இருக்கவங்க எங்கெங்கெல்லாம் பீடை பிடித்திருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் விமோச்சனம் ஏற்பட வேண்டுமோ, எங்கே கேஷ் பாக்ஸ் இருக்கும், இல்லைன்னா படுக்கிற அறை, நம்ம படிக்கிற அறை, ஹால், எல்லா இடத்துலையுமே தெளிச்சு விட்டிங்கனாலே போதுமான விஷயம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அழகான ஒரு தீபம் நல்லெண்ணெய் போட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க. அந்த விளக்குலையும் துளசி சாறு விடலாம். நல்லெண்ணெயில் துளசி சாறு போய் புழிஞ்சு விட்டிங்கனாலே போதும். அது எரியும் போதே பார்த்தீங்கன்னா பட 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 படன்னு எரியும், நல்லா அழகாக இருக்கும். தீவினை உடைந்து போகும், தீய சக்திகள் உடைந்து போகும். அவங்க பெருமாளுடைய மிக மிக அற்புதமான அன்பு வரமாய் ஸ்வரமாய் வீட்டின் உள்ளே வரும். வைகுண்ட ஏகாதசியில் பிறப்பும் இறப்பும் மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தில் வரக்கூடிய எல்லா நலன்களையும் அன்று நாம் பெறலாம், மோட்சத்தையும் நாம் பெறலாம். நம் முன்னோர்கள் இருக்காங்க, நம்மளுடைய குலதெய்வம் இருக்கும், உபதெய்வங்கள் இருக்கு. சத்தியமா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா சக்தி ரூபமாய் வந்து சேரும்.
சக்தி ரூபமாய் வந்து சேர்ந்தால் அனைத்தும் நலமே. ஸோ வைகுண்ட ஏகாதசியில் விளக்கேற்றி துளசி தீர்த்தத்தை நீங்கள் அந்த விளக்கு நிலநில விடுங்க. அதே மாதிரி தீர்த்தமாய் நம்ம துளசி அபிஷேக கூட்டு ப்ளஸ் பச்சை கற்பூரம் நீங்கள் அழகாக ஏற்றுங்க. அன்னைக்கு முழுக்க ஏற்றக்கூடிய கற்பூரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பச்சை கற்பூரமாக இருந்தால் நல்லது. இல்லாத பட்சத்தில் நார்மல் கற்பூரமே ஏற்றலாம். ஆனால் நீங்கள் பச்சை கற்பூரம் ஏற்றுனீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சதை அவங்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப பிடிச்சதை அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ செல்வ வளம், பலம், மனநலம் எல்லாமே அற்புதமாய் அமைய அற்புதமான இந்த வைகுண்ட ஏகாதசியில் இதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயம். மற்றபடி எப்போதும் போல பூஜை புனஸ்கரங்கள் அதெல்லாம் நீங்கள் எப்போதும் போல நார்மலாக பண்ணுங்க. ஸோ இது பண்ணாலே போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் வீட்டிற்கு உண்டாகும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.